அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு மேலேயே நமக்கு அமாவாசை திதி வந்து துவங்குது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி அப்படிங்கிறது வரும் போகும். இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அந்த சிறப்போடு கூடிய அந்த அமாவாசை நாள் வரும்போது அதனுடைய சக்தியும் வந்து அபரிவிதமானதாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த மார்கழி மாத அமாவாசைங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இப்போ நான் ஒரு பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் இன்று இரவு செய்வது அப்படிங்கிறதும் நல்ல பலன் கொடுக்கும். ஒருவேளை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளைக்காவது இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. ஏன்னா இதுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. மற்ற நாட்களில் செஞ்சாலும் பலன் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் குறிப்பாக ஒரு சிறந்த திதி மற்றும் நாள் அப்படின்னு வரும்போது அதுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சக்தியும் சேர்ந்து நமக்கு இதில் பலன் கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு மேலே செஞ்சீங்கனாலும் சரி, இல்லைன்னா நாளைக்கு மாலை ஆறு முப்பத்தி ஒன்றுக்குள்ளே செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுடைய விருப்பம். நிச்சயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு செய்யும்போது இன்னொரு சிறப்பும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம தொடர்ச்சியாக வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி இருக்குது. இந்த ஹனுமன் ஜெயந்தி நாளில் எப்படி வழிபாடு செய்யணும்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் நான் ஒரு சுலபமான முறை ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த முறை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றதுனால அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக அதை வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். கை மேல் பலன் கொடுக்கக்கூடியது துளசி இலையை வச்சு அதை செய்ய செய்யணும். ரொம்பவுமே நல்ல ஒரு பரிகாரம், எளிய பரிகாரம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். மற்ற பரிகாரங்களை விட உடனடியாக கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய பரிகாரங்கிறதுனால தான் நான் அதை வந்து அவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்லியிருப்பேன். சரி, எத்தனை சொன்னாலும் யாருக்கு எந்த விஷயம் போய் சேருமோ அங்கே தான் வந்து போய் சேரும் அப்படிங்கிறதுல எனக்கும் நம்பிக்கை உண்டு. அதனால உங்களுக்கு அது தென்படணும்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும், நீங்கள் அதை பார்த்து பலன் பெறுவீங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகாரம் ஒன்று செஞ்சோம் அப்படின்னாவே கடனும் தீரும், பணமும் சேரும். எந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை நாள் வந்து கடன் தீர்ப்பதற்குன்ட்டு முக்கியமானதாக கருதப்படுதோ அதே அளவு புதன்கிழமையும் வந்து கடன் தீர்ப்பதற்குண்டான ஒரு நாளாகவே கருதப்படுது. நிறைய தெய்வ வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் குழந்தை பாக்கியத்திற்கும் சொல்லுவாங்க, கடன் பிரச்சனைக்கும் சொல்லுவாங்க.
ஆனால் இந்த புதன்கிழமையை தான் கடன் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி சொல்லியிருப்பாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில நமக்கு இரவு அமாவாசை திதியும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அமாவாசை நாளில் சாதாரணமாக ஒரு பரிகாரத்தை செஞ்சோம்னாவே நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு புதன்கிழமை அமாவாசை இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இருக்கிறதுனால நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் இதுக்கு தேவையான பொருளை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே இதை வந்து செஞ்சுருங்க. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. ஆனால் பூஜை அறையில் அமர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து பூஜை அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதன் பிறகு வந்து செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி கட்டாயம் வந்து பச்சை நிறம் தான் வேணும். ஆனால் இந்த மெட்டீரியல் தான் அப்படின்ட்டு கிடையாது. அது காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பச்சை நிறம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. ஒருவேளை இது நீங்கள் நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் நாளைக்கு இதே பச்சை நிறத்தை தான் பயன்படுத்தணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை நாள் குபேரருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. குபேரருக்கு மிக பிரியமான நிறம்னு பார்க்கும்போதும் இந்த பச்சை நிறம் தான். அதனால கட்டாயம் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் இன்னைக்கு செஞ்சாலும் நாளைக்கு செஞ்சாலும் பச்சை நிற துணியை தான் பயன்படுத்த வேண்டும். அதை வந்து ஒரு சின்ன சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம். இந்த வெந்தயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மனமுடைய பொருளாகவும் கருதப்படுது. அதே சமயத்தில் பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. அதனால வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பு வந்து கடன் தீர்க்கும் பரிகாரத்தில் எல்லாமே எப்பவுமே இடம் பிடிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். கொள்ளு பருப்பை பயன்படுத்தி நம்ம சேனல்ல நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். நிறைய அவங்கவுங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதில் என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அதையும் கூட நீங்கள் பார்த்து செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த கொள்ளு பருப்பு வெந்தயம் ரெண்டையும் வந்து நீங்கள் சேர்த்தி வைக்கிறீங்க. வீட்டில் பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாமா, இல்லை இந்த பரிகாரத்துக்குன்னு புதுசாக தான் வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருக்கிற அதே வெந்தயத்தையும் அதே கொள்ளு பருப்பையுமே எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கிட்டு வரணும்ல அவசியம் கிடையாது. சரியா? அது ஒரு கைப்பிடி, இது ஒரு கைப்பிடி, அவ்வளவுதான். நீங்கள் இதை எடுத்துக்கிறீங்க. இப்போ இதை வந்து நல்ல ஒரு பச்சை நிற நூலால் நல்ல ஒரு மூட்டை போல் கட்டிக்கோங்க. பச்சை நிற நூல் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற நூலை கூட நீங்கள் மூட்டையாக கட்டிக்கலாம். இல்லைன்னா பச்சை நிற துணியில தான் நீங்கள் வைக்கிறீங்க, அந்த துணியினுடைய ஒரு ஓரத்தை நீங்கள் கட் பண்ணி அதை கூட ஒரு மூட்டை போல் கட்டிட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே தீபம் ஏற்றி வச்சு சாம்பிராணியெல்லாம் காட்டினீங்கன்னா இந்த மூட்டைக்கும் வந்து காட்டிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையால் அந்த மூட்டையை மூடிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை மற்றும் கடன் பிரச்சனை எல்லாத்தையும் வந்து மனதார வந்து நீங்கள் சொல்லுங்கள். அமாவாசை திதியும் துவங்கினதுனால நிச்சயமாக வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கும் உங்களுடைய வேண்டுதல் வந்து கேட்கும், மேலும் குலதெய்வத்திற்கும் கேட்கும், மேலும் புதன் பகவானுக்கும் கேட்கும். புதன் பகவானின் அதிதேவதையாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் காதிலும் இது விழும். அதுவும் மார்கழி மாசத்துல புதன்கிழமை இது போல பரிகாரம் செய்யறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீங்க. இன்னைக்கு தவற விட்டவங்க நாளைக்காவது கண்டிப்பா வந்து செஞ்சிருங்க. அமாவாசை திதி முடியறதுக்குள்ள செய்யுங்க. இப்போ வந்து பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லிருங்க. கடன் எவ்வளவு இருக்குது, அந்த கடனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இதெல்லாமே சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் பூஜைக்கு சாமிக்கெல்லாம் காட்டும் போது நீங்கள் அப்படியே இந்த மூட்டைக்கும் காட்டிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் பெட்டி, அது எதுவாக இருந்தாலும் சரி, பீரோவாக இருக்கலாம், இல்லை தனியாக வந்து மரப்பெட்டி வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஹேண்ட்பேக் வச்சுருந்தாலும் சரி, பர்ஸு வச்சுருந்தாலும் சரி, இதில் கொண்டு போயிட்டு அப்படியே நீங்கள் இந்த மூட்டையை வச்சுருங்க. சின்ன சைஸ் மூட்டையாக தான் வரும், அதனால் இதை அப்படியே கொண்டு போய் வச்சுருங்க. இந்த ரெண்டு பொருளும் தனித்தனியாக இருக்கும்போதே அதனுடைய வேலைகளை சரியாக செய்யும். அதாவது வெந்தயம் வந்து பணத்தை ஈர்க்கும், கொள்ளு பருப்பு வந்து கடனை குறைக்கும். ரெண்டையும் நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது உங்கள் கடனை அடைப்பதற்குண்டான தேவையான பணம் உங்களுக்கு மளமளன்னு கிடைக்கும். இதை வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும். முடிஞ்சா இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சின்ன சின்ன மூட்டைகளாக நீங்கள் கட்டி கூட பணப்பெட்டியில் ஒன்று, பீரோவில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்றுன்னு கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இது போல் செஞ்சாலும் எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல நல்லா வந்து ஒரு பணவரவு வந்து உண்டாகும். சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதனால நீங்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுனீங்க அப்படின்னாவே போதும். ஆறு மாதம் கழித்து இதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எறும்பு புற்றுக்கோ பறவைகளுக்கோ இல்லை கால்படாத இடத்துலையோ வந்து போட்டுருங்க. இல்லை நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. இது உங்களுடைய விருப்பம். துணி வந்து இதே துணியவை நீங்கள் மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். அப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு புதன்கிழமை நாளாகவோ அல்லது அமாவாசை திதி இருக்கக்கூடிய நாளாவோ தேர்வு செஞ்சு இது போல் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இது வருஷத்துக்கு நீங்கள் ரெண்டு தடவை தான் செய்கிற மாதிரி வரும். நிச்சயமாக ஒரு தடவை செய்யும் போதே நல்ல ஒரு பண வரவுல மாற்றம் உண்டாகி இருக்கிறதையும் கடன் பிரச்சனை தீர்ந்திருக்கிறதையும் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இது சித்தர் குறிப்பிலிருந்து நான் எடுத்துக்கிட்ட பரிகாரங்க. இது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். மேலும் இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, சொல்கிறேன். அற்புதமான வாய்ப்பு, எளிய பரிகாரம், அதனால எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.